ரொம்ப தொப்பை உள்ளவங்க தொப்பையை குறைக்கிறதுக்கே, ரொம்ப குண்டானவங்க உடம்பு வெயிட்டை குறைக்கிறதுக்கே இதை மட்டும் செஞ்சால் போதும். இது வந்து ஒரு ஈஸியான டிப்ஸ் தான். இதை செஞ்சால் உடல் எடையும் வந்து குறையும், தொப்பையும் வந்து சுத்தமாக குறைஞ்சிடும். இதை வந்து தொடர்ந்து ஒரு பத்து நாள் செஞ்சாலே போதும். ஒரு பத்து நாள் நான் சொல்கிற மாதிரி இந்த டிப்ஸை வந்து செஞ்சு பார்த்தாலே அவ்வளோ அருமையான ஒரு நல்ல ரிசல்ட் வந்து கிடைக்கும். தொப்பை இருந்தாலே ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஃபஸ்ட்டு வந்து இந்த தொப்பை வந்து அதிகமாக வர்றதுக்கு காரணமே சமையலில் நிறைய ஆயில் சேர்த்துக்கிறது, நிறைய சாப்பிட்றது, சாப்பிட்டுட்டு அதுக்குண்டான வேலையை செய்யாமல் இருக்கிறது, அதிகமாக நடக்காமல் இருக்கிறது. ஒரு கொஞ்சமாவது நடக்கணும். அதிகமாக குனிஞ்சு நிமிர்ந்து வேலை செய்யாமல் இருக்கிறது, இப்படியெல்லாம் இருந்தாலே தொப்பை வந்து சீக்கிரமாக வந்துடும். உடம்போட வெயிட் வந்து சீக்கிரமாக அதிகமாகி ரொம்ப குண்டாயிடும். எப்போவுமே சாப்பிட்ட உடனேயே கொஞ்சம் நடந்து கொடுத்தா உடம்புக்கு ஆரோக்கியமாக இருக்கும், நல்லாயிருக்கும். தொப்பை வர்றதுக்கு வாய்ப்புகள் வந்து குறையும். அடுத்த ஒன்று, உடம்புல வந்து அதிகமான கேஸ் இருந்தால் உடம்பு வந்து தானாக ரொம்ப குண்டாகும், வயிறு வந்து ரொம்ப பெருசாகும், தொப்பை வந்து ரொம்ப பெருசாகும். அந்த மாதிரி ரொம்ப பெரிய தொப்பையாக இருந்தால், ரொம்ப பெரிய குண்டாக இருந்து அதை வச்சுக்கிட்டு மேனேஜ் பண்ண முடியல, உடம்பை குறைக்கணும், எப்படியாச்சும் குறைக்கணும் அப்படின்னு சொல்லி கஷ்டப்படுறவங்க இந்த ஒரு ட்ரிங்க்ஸ் மட்டும் எடுத்தாலே போதும். இதை எடுத்தாலே சீக்கிரமாக மளமளன்னு வந்து தொப்பையும் குறைஞ்சிடும், உடம்போட எடையும் குறைஞ்சிடும், உடம்பும் பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும், வேலை செய்கிறதுக்கும் நல்லாயிருக்கும், எந்த சிரமமுமே இருக்காது. ரொம்ப குண்டாயிட்டா, ரொம்ப தொப்பை வந்துட்டா ஏதாவது வந்து எக்ஸசைஸ் பண்ணுறதும் கஷ்டம், வாக்கிங் போகிறதும் கஷ்டம், அதை குறைக்கிறதுக்கும் ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்கும். சாப்பாடும் குறைக்க முடியாது. சாப்பாடு குறைக்கிற மாதிரி இருந்தால் கஷ்டமாக இருக்கும். எதுலேயுமே எதுவுமே பண்ண முடியல. எப்படி குறைக்கிறது? குறைக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டமாயிடும். ஒரு அளவுக்கு குண்டாக இருந்தால் அதை குறைக்கிறதுக்கே கஷ்டமாக இருக்கும். ரொம்ப தொப்பையா தொப்பை விழுகிற அளவுக்கு ரொம்ப குண்டாயிட்டா எந்த ட்ரெஸ் போட்டாலுமே கஷ்டமாக இருக்கும். எந்த ட்ரெஸ் போட்டாலுமே பத்தாமல் போயிடும். எந்த மாதிரி ட்ரெஸ் போட்டாலுமே நம்ம அடிக்கடி ட்ரெஸ்ஸு வாங்கவும் முடியாது. எந்த ட்ரெஸ் போட்டாலுமே ரொம்ப டைட்டாக இருக்கும், போடுறதுக்கும் நல்லா இருக்காது, ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நம்ம போட்டுட்டு வெளியில் போகிறதுக்கும் அவ்வளோ ஒரு பெரிய கஷ்டமாக இருக்கும். உடம்புல வந்து தொப்பை இருந்தால், உடம்பு வந்து ரொம்ப குண்டாக இருந்தால் இப்படியெல்லாம் பல கஷ்டங்களை அனுபவிக்கணும், அனுபவிக்க வேண்டி இருக்கும். இந்த தொப்பையை எப்படித்தான் குறைக்கிறது, இந்த உடம்பை வந்து எப்படித்தான் குறைக்கிறது அப்படின்னு சொல்லி யோசிக்கிறவங்க நான் சொல்கிற இதை மட்டும் செஞ்சு பாருங்கள், அவ்வளோ அருமையான ரிசல்ட்டு கிடைக்கும். இவ்வளோ நாள் வந்து இது நமக்கு தெரியாமல் போச்சே அப்படின்னு நினைக்கிற தோணும். ஏன்னா இது அவ்வளோ வந்து ஒரு அருமையான டிப்ஸு. இதை வந்து செஞ்சாலே அவ்வளோ நல்லாயிருக்கும். உடம்பு வந்து ஒரு பத்தே நாளில் நல்லா இறங்கிடும். ஒரு பத்தே நாளில் கண்டிப்பாக ஒரு ரெண்டு கிலோவாச்சு குறைஞ்சிருக்கும். இதை செய்யறதுக்கு முன்னாடி எவ்வளோ கிலோ இருக்கும்னு சொல்லி வெயிட் போட்டு பார்த்துட்டு, வெயிட் எவ்வளோ இருக்குன்னு சொல்லி பார்த்துட்டு, இது செஞ்சு ஒரு பத்து நாள் கழித்து திரும்ப வெயிட் போட்டு பார்த்தா கண்டிப்பாக ஒரு ரெண்டு கிலோ ஆனால் நல்லாவே குறைஞ்சிருக்கும். ஒரு மாதம்னு சொல்லும்போது இன்னும் அதிகமாக உடம்பு குறைஞ்சிருக்கும். பார்க்குறதுக்கே ஆச்சரியமாக இருக்கும். ஜிம்முக்கு போக தேவையில்லை, பெருசாக எக்ஸசைஸ் எதுவும் பண்ண தேவையில்லை. ஏன்னா வேலை செய்கிறவங்களுக்கெல்லாம் ஜிம்முக்கு போக முடியாது, எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கும் டைம் இருக்காது, வீட்டில் வேலைகள் நிறையா இருக்கும். அந்த மாதிரி உள்ளவங்கெல்லாம் ரொம்ப ரொம்ப வந்து குண்டாக இருப்பாங்க. அந்த உடம்பை வச்சுக்கிட்டு நடக்கிறதுக்கும் வேலை செய்கிறதுக்கும் எல்லாம் பயங்கர கஷ்டமாக இருக்கும். எந்த ஒரு ட்ரெஸ் போடுறதுக்குமே ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்கும். எப்படித்தான் உடம்பை குறைக்கிறதுன்னு தெரியாமல் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க. அப்படி வந்து நினச்சி கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறவங்க இதை செஞ்சாலே அவ்வளோ வந்து உடம்பு வந்து அவ்வளோ ஈஸியாக வந்து குறைச்சிடலாம், நல்லாவும் இருக்கும். பத்து நாள்ன்றது ஒரு மாதம் பத்து நாள் அப்படின்றப்ப கண்டிப்பாக ஒரு ரெண்டு கிலோ அளவு கண்டிப்பாக குறைஞ்சிருக்கும். ஏன்னா இந்த தொப்பை வந்து உடம்புல அதிகளவான கொழுப்பு தான். இந்த கொழுப்பை முதல்ல கரைக்கணும். இந்த கொழுப்பு வந்து என்ன செஞ்சாலும் வாக்கிங் போனாலும் அல்லது எக்ஸசைஸ் பண்ணாலும் அவ்வளோ சீக்கிரம் வந்து குறைய க கரையவே கரையாது, குறையவும் செய்யாது. எவ்வளவு தான் வாக்கிங் போனாலுமே, எவ்வளவு தான் நம்ம வந்து வேலைகள் செஞ்சாலுமே ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேலே உடம்பு ஏறி போயிடுச்சுன்னா கண்டிப்பாக அது வந்து ஒரு துளி கூட குறையாது. வேலை செஞ்சாலும் குறையாது, நம்ம சாப்பிடாம இருந்தாலும் குறையாது, நம்ம நிறைய நடந்தாலும் குறையாது, என்ன பண்ணாலும் குறையாது. ஆனால் நிறையா வந்துட்டு நடக்கிறது ரொம்ப கஷ்டம். எப்படி வந்துட்டு அவ்வளோ தூரம் வந்து நடக்க முடியும்?
பெரிய அளவில் வந்து நடந்து நடந்து தான் உடம்பை குறைக்கணும் அப்படின்னா அது கண்டிப்பாக கஷ்டம். ஏன்னா அவ்வளோ அந்த அளவுக்கு வந்து நடக்க முடியாது. ஏன்னா நடக்கும்போது தொடைகளெல்லாம் ரொம்ப உரசி உரசி தொடைகளெல்லாம் ரொம்ப எரிச்சல் அடைய ஆரம்பிச்சிரும். அப்புறம் செராஞ்சு போய் காயமாயிடும், ரொம்ப வலிக்கும். அதை வந்து நாம் பண்ணவே முடியாது. நடக்கிறது வந்து ஏதோ கொஞ்சம் நடக்கலாம், அவ்வளோதான். தொப்பையெல்லாம் குறையிற அளவுக்கு பெருசாக வந்து கண்டிப்பாக நடக்கவே முடியாது. அந்த மாதிரி இந்த தொப்பையை வச்சுட்டு எவ்வளோ பெரிய கஷ்டப்படுறவங்க, இவ்வளோ பெரிய உடம்பை வச்சுட்டு என்ன பண்ணுறதுனே தெரியாமல் கஷ்டப்படுறவங்க இதை தாராளமாக வந்து செய்யலாம். ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு விஷயம். பெரிய அளவில் காசும் செலவாகாது, பெரிய அளவில் உடம்புக்கும் அலைச்சல் இருக்காது, கஷ்டமும் இருக்காது. வீட்டில் இருந்துக்கிட்டே இந்த தொப்பையை அவ்வளோ சுலபமாக குறைக்கலாம். இது ஒரு பெரிய கஷ்டமே இல்லை. ஆனால் இது குறைக்காமல் இருந்தால் தான் ரொம்ப கஷ்டம். இது குறைக்கிறதுக்கு ஒரு பெரிய கஷ்டமே கிடையாது. அதை வந்து இந்த மாதிரி செஞ்சால் போதும். நான் சொல்கிற மாதிரி செஞ்சால் ஈஸியாக வந்து தொப்பை அவ்வளோ ஈஸியாக குறையும். பத்தே நாளில் கண்கூடாக பார்க்கலாம். ஒரு மாதம்னு சொல்லும்போது இன்னும் ரொம்ப ரொம்ப அழகாக வந்துட்டு பார்க்கலாம். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து ஒரு மாதம்னு சொல்லும்போது குறைஞ்சது வந்து ஒரு அஞ்சு கிலோ தாராளமாக குறைஞ்சிருக்கும். அஞ்சு கிலோ வந்து உடம்புல இருக்கிற எடை வந்து தாராளமாக குறைஞ்சிருக்கும். ஆனால் இது வந்து உடம்பு வயித் வயிறு வயிற்றோட தொப்பையை மட்டும் குறைக்காது, உடம்பு ஃபுல்லாக இருக்கிற எல்லா கொழுப்பையுமே கரைச்சி உடம்பு ஃபுல்லாக வந்து நல்லா வந்து பண்ணி கொடுக்கும். தொப்பையே இல்லாமல் குண்டே இல்லாமல் நார்மலாக பண்ணி கொடுக்கும். நல்லா உடம்பும் வந்து நல்லா டைட்டாகவும் இருக்கும், அவ்வளோ நல்லா இருக்கும். அதுக்கு ஃபஸ்ட்டில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஒரு ஸ்பூன் மட்டும் சோம்பு, அடுத்து ஒரு ஸ்பூன் சீரகம், அடுத்து ஒரு ஸ்பூன் வெந்தயம், அடுத்து ஒரு ஸ்பூன் கொள்ளு, அடுத்து ஒரு ஸ்பூன் ஒரு ஸ்பூன் பார்லி அரிசி. இதை எல்லாத்தையும் எடுத்துட்டு நல்லா மிக்சியில் போட்டு நல்லா அரைக்கணும். எப்படி அரைக்கணும்னா நல்லா மாவாக அரைக்கணும். நல்லா மாவாக அரைச்ச பிறகு மாவாக நல்லா அரைச்சிட்டு அரைச்ச பிறகு ஒரு மூணு டம்ளர் அளவுக்கு தண்ணி எடுக்கணும். மூணு டம்ளர் அளவுக்கு தண்ணி எடுத்து அந்த தண்ணியை நல்லா லேசான உப்பு போட்டோ அல்லது உப்பு வேண்டான்னு சொன்னால் முதல்ல அதை கொதிக்க வச்சுக்கணும். அந்த தண்ணியை கொதிக்க வச்சு இந்த அரைச்சி வச்சுருக்கிற இந்த பவுடரை அந்த தண்ணியில் வந்து நல்லா கலந்து கொடுக்கணும். மூணு டம்ளர் அப்படின்றது நான் சொல்கிறது அரை லிட்டர் தண்ணிக்கும் மேலே வரும். அரை லிட்டர் தண்ணி எடுத்து இந்த அரைச்சி வச்ச இந்த பவுடரை நல்லா கொதிக்க வைக்கணும். நல்லா கொதிக்க வச்ச பிறகு நல்லா வெந்துடணும். அதை வந்து நல்லா வெந்த பிறகு உடனே அதை எடுத்து பயன்படுத்தக்கூடாது. நல்லா வெந்த பிறகு அதை வந்து அப்படியே மூடி வச்சிடணும். அப்படியே ஒரு பத்து நிமிஷத்துக்கு நல்லா வந்து மூடி வச்சிடணும். நல்லா மூடி வச்சா அதில் இருக்கிற எல்லா சத்துக்களுமே அந்த தண்ணிக்குள்ளே நல்லா இறங்கியிருக்கும். நல்லா கொதிக்கணும். நல்லா தண்ணியில் வந்து இந்த அரைச்சி வச்சிருக்கிற இந்த மாவு வந்து நல்லா வேகணும். நல்லா வெந்ததுக்கப்புறம் அதை வந்து அப்படியே ஒரு பத்து நிமிஷத்துக்கு மூடி வச்சிடணும். ஆனால் சூடு இருக்கணும். சூடு ரொம்ப வந்து அந்த நேரத்துலலாம் ஆறாது, பத்து நிமிஷத்தில் ஆறிடாது. நல்லா சூடு இருக்கும், நல்லா சூடு இருக்கணும். அப்படியே வந்து கொஞ்சம் நேரம் மூடி வச்சிடணும். ஆனால் இது குடிக்கிறதுக்கு முன்னாடி டீ காஃபி எதுவுமே வந்து குடிச்சிருக்கக்கூடாது. பச்சை தண்ணியும் குடிச்சிருக்கக்கூடாது. தண்ணி கூட குடிச்சிருக்கக்கூடாது. எதுவுமே வந்து குடிச்சிருக்கக்கூடாது. இதை வந்து நல்ல ஒரு பெரிய டம்ளரில், பெரிய டம்ளர்னால் ஒரு இரநூறு எம்எல் இரநூத்தி ஐம்பது எம்எல் அந்த மாதிரி ஒரு டம்ளரில் இதை வந்து வடிகட்டி எடுத்துக்கணும். இந்த தண்ணியை வந்து சூடு இருக்கும்போதே ஒரு பத்து நிமிஷம் கழித்து சூடு இருக்கும்போதே நல்லா வடிகட்டி எடுத்துக்கணும். வடிகட்டி எடுத்த பிறகு இதில் இதில் வெள்ளை சர்க்கரை எதுவும் கலக்கக்கூடாது. நாட்டு சர்க்கரை வேணும்னா நாட்டு சர்க்கரை இனிப்புக்கு ஏற்ற அளவுக்கு வந்து கலந்துக்கலாம். நாட்டு சர்க்கரை வேண்டாம் அப்படின்னு சொன்னால் நமக்கு தேவைக்கேற்ற அளவுக்கு உப்பு கலந்துக்கலாம். உப்பு கலந்து நல்லா கலந்து விட்டுட்டு இதில் வந்துட்டு ஒரு லெமன் வந்து ஒரு லெமன் ஜூஸ் வந்து இதில் புளியணும். அரை லெமனெல்லாம் இல்லை, ஒரு லெமன் ஜூஸ் புளியணும். ஆனால் ஆறி இருக்கக்கூடாது. கொஞ்சம் சூடு வந்து குடிக்கிற அளவுக்கு, டீ குடிக்கிற அளவுக்கு ரொம்பலாம் ஆறி இருக்கக்கூடாது. கண்டிப்பாக சூடு இருக்கணும். டீ குடிக்கிறதுக்கு சூடாக டீ குடிக்கிறவங்களுக்கு தெரியும், டீ வந்து குடிக்கிற அந்த அளவுக்கு வந்து கொஞ்சம் சூடு இருக்கணும். நல்லாவே வந்து சூடு இருக்கணும். இது அப்போ தான் வந்து இது நல்லா வந்துட்டு யூஸ் ஆகும். இல்லைன்னு சொல்லிச்சுன்னா ஆறி குடித்தா எந்த யூஸுமே இதில் கிடையாது.
அந்த கால் லிட்டரை அப்படியே ஒரு லெமன் பிழிஞ்சிட்டு கால் லிட்டரை அப்படியே காலையில் வெறும் வயிற்றுலையே குடிச்சிடணும். அதுக்கப்புறம் டீ காஃபி எதுவுமே குடிக்கக்கூடாது, வெறும் வயிற்றுலையே குடிச்சிடணும். குடிச்சிட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் கழிச்சு தான் எதுவாக இருந்தாலும் கொஞ்சமாக சாப்பிடணும். அதுக்கப்புறம் மத்தியானம் சாப்பாட்டுக்கு ஒரு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே இதே மாதிரி இப்படியே இரநூத்தம்பது எம்எல் அளவுக்கு லெமன் சாறு பிழிஞ்சு இப்படியே வந்துட்டு ஒரு டம்ளர் அளவுக்கு மத்தியானம் சாப்பாட்டுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே குடிச்சிடணும். அதுக்கப்புறம் ஒரு மணி நேரம் கழிச்சிட்டு என்ன சாப்பிட்டாலும் அளவாக சாப்பிட்டுக்கணும். அதுக்கப்புறம் நைட்டுக்கு அதே மாதிரி நைட்டு சாப்பாடு சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே இதே மாதிரி நல்ல சூடாக ஒரு டம்ளர் வந்து குடிச்சுக்கணும். நல்லா சூடாக ஒரு டம்ளர் குடிச்சிட்டு அதுக்கப்புறம்தான் சாப்பிடணும். ஆனால் ரொம்ப வந்து மு வயிறு முட்டை சாப்பிடக்கூடாது, அளவாக வந்து சாப்பிட்டுக்கணும். இந்த மாதிரி ஒரு நாளைக்கு மூணு வேளையும் இப்படி நல்லா சூடாக, ஆனால் லெமன் கண்டிப்பாக பிழிஞ்சிருக்கணும், லெமன் ஜூஸ் கண்டிப்பாக அதில் கலக்கணும். அப்போ தான் வந்துட்டு அது நல்லா வந்து பலன் கிடைக்கும். இல்லைன்னா அது குடிக்கிறதுல எந்த பிரயோஜனமுமே இல்லை. லெமன் ஜூஸ் வந்து கண்டிப்பாக அதில் கலக்கணும். இதே மாதிரி ஒரு நாளைக்கு மூணு நேரமாக இப்படி சூடாக சூடாக ஒரு இரநூத்தம்பது எம்எல் கால் லிட்டர் அளவுக்கு கால் லிட்டர் அளவுக்கு மூணு வேளையும் வந்து மூணு வேளையுமே தொடர்ந்து குடிச்சு வரணும். ஒரு பத்து நாளைக்கு கண்டிப்பாக வந்து தொடர்ந்து குடிச்சு வரணும். பத்து நாளில் ஒரு ரெண்டு கிலோ கண்டிப்பாக வந்துட்டு வெயிட்லெஸ் ஆகிருக்கும். அதுக்கு அதிகமாகவே ஆகிருக்கும். எந்த அளவுக்கு நம்ம வந்து அதை கொஞ்சம் சூடாக எடுத்துக்கிறோமோ அந்த சூடாக எடுத்துக்கிற அளவுக்கு தான் அது வந்து வேலை செய்யும். ஆறிட்டு குடிச்சிட்டா கண்டிப்பாக எந்த பிரயோஜனமுமே இல்லை. அது வந்து குடிக்காமல் இருக்கிறதே நல்லது. குடிச்சு பிரயோஜனம் இல்லாமல் தான் போயிடும். அது சூடாக தான் குடிக்கணும். சூடாக குடித்தாதான் அது நல்லா வந்து வேலை செய்யும். இதே மாதிரி டெய்லி மூணு வேளை கண்டிப்பாக குடிக்கணும். இப்படி தொடர்ந்து பத்து நாளைக்கு குடிக்கும்போது அவ்வளோ அருமையான ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ஆனால் பத்து நாளில் இதை வந்து விட்டுடவே கூடாது. பத்து நாளில் வந்துட்டு இந்த குடிக்கிறத நிறுத்திடவே கூடாது. சரி, ஒரு ரெண்டு கிலோ நம்ம லெஸ் ஆகிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம குடிக்கிறத வந்து நிறுத்தக்கூடாது. அதை தொடர்ந்து ஒரு நல்ல ரிசல்ட் வர வரைக்கும் அதை தொடர்ந்து குடிக்கணும். அதுக்கு மேலே ஒரு ஒரு மாதம் குடித்தாலே போதுமா போதுமான அளவுன்றதுக்கு உண்டான உடம்பு வந்துடும். நமக்கு இந்த உடம்பு போதும் அந்த மாதிரி போதுமான அளவுக்கு உடம்பு வந்துடும். கொஞ்சம் ஒல்லி நல்லா ஒல்லி ஆகிடும். இதுக்கு மேலே அந்த உடம்பை வந்து அப்படியே வச்சுக்கலாம், இதுக்கு மேலே ஒல்லி ஆக வேண்டாம் அப்படின்னு நினச்சா இந்த ட்ரிங்க் வந்து எடுக்க வேண்டாம், இது இந்த தண்ணி வந்து குடிக்க வேண்டாம். இல்லை இன்னும் வந்து உடம்பை வந்து குறைக்கணும் அப்படின்னு சொல்லி நினச்சா, இல்லை இன்னும் ஒல்லி ஆகணும் அப்படின்னு நினச்சா மட மறுபடியும் தொடர்ந்து வந்து இதை அந்த தண்ணி வந்து இதே மாதிரி இதே மாதிரி பக்குவத்தில் செஞ்சு குடிக்கலாம். ஆனால் இந்த பொடி வந்து இப்படி தயார் பண்ணுறது, இந்த வெந்தயம், சீரகம், சோம்பு, கொள்ளு இதை போட்டு அரைச்சி டெய்லி டெய்லி கூட அரைக்க தேவையில்லை. ஒரு தடவைக்கு அரைச்சி ஒரு டப்பாவில் போட்டு இதை வச்சுட்டா அப்படியே இருக்கும். நம்ம டெய்லி வந்துட்டு இதை எடுத்து நம்ம கொதிக்க வச்சுக்கலாம். எவ்வளோ நமக்கு தேவையோ அந்த அளவுக்கு வந்து இதை கொதிக்க வச்சுக்கலாம். கொதிக்க வச்சுட்டு நம்ம இதை வந்துட்டு டெய்லி குடிச்சு வரலாம். இப்படி வந்து குடிச்சு வரும்போது ஒரு மாதத்தில் பத்து கிலோவுக்கு மேலேயே குறைஞ்சிடும். நான் சொல்கிறது வந்து பத்து கிலோவுக்கு மேலேயே அதை சரியாக பண்ணுனா கண்டிப்பாக குறைஞ்சிடும் ஒரே ஒரு மாதத்தில். ஏன்னா இது நல்ல ஒரு அருமையான ரிசல்ட்டை கொடுக்கும். அந்த அளவுக்கு வந்து உடம்பை வந்து இது குறைக்கும், நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். இதில் ரொம்ப குண்டாக இருக்கிறவங்க தாராளமாக வந்து யார் வேணாலும் இதை வந்து செய்யலாம். செஞ்சு உடம்பை வந்து கம்மியாக்கிக்கலாம். ரொம்ப குண்டாக இருக்கிற உடம்பை தாராளமாக நல்லா ஒல்லியாக்கி நல்லா அழகாக சூப்பராக இருக்கலாம். இதை வந்து குண்டாக இருக்கிற யாராக இருந்தாலும் சரி, சின்ன வயசு உள்ளவங்களாக இருந்தாலும் சரி, பெரிய வயசு உள்ளவங்களாக இருந்தாலும் சரி, பெரியவங்களாக இருந்தாலும் சரி, எந்த சைடு எஃபெக்ட்டும் கிடையாது. யார் வேணாலும் செய்யலாம். இது எல்லாமே சாப்பிட்ற பொருள் தான். உடம்புக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இது வராது. இதை தாராளமாக எந்த வயசு உள்ளவங்களும் தாராளமாக வந்து இதை செய்யலாம். செஞ்சு உடம்பை வந்து தாராளமாக குறைச்சிக்கலாம். கொஞ்ச நாளைக்கு செஞ்சுட்டு அப்புறம் செய்யாமல் விட்டுடக்கூடாது. ஒரு மாதம்னா ஒரு மாதம், ரொம்ப குண்டாக இருக்கிறவங்க மூணு மாதம் கூட இதை எடுக்கலாம். மூணு மாதம் எடுக்கிறப்போ ரொம்ப அருமையான ரிசல்ட் வரும். ரொம்ப தொப்பையெல்லாம் சிலருக்கு இருக்கும், பயங்கரமான அளவுக்கு பெரிய தொப்பை இருக்கும், பயங்கரமான அளவுக்கு பெரிய பெரிய குண்டான உடம்பு இருக்கும். அப்படி உள்ளவங்க மூணு மாதத்துக்கு தொடர்ந்து இப்படி செஞ்சு வந்தால், தொடர்ந்து இப்படி எடுத்து வந்தால் எக்ஸசைஸ் பண்ணணும்னு தேவையில்லை, நடக்கணும் ஓடணுன்ற அவசியம் இல்லை.
கஷ்டமான எதையும் செய்யணும், ஜிம்முக்கு போய் தான் குறைக்க முடியும் அப்படின்ற அவசியமே இல்லை. தாராளமாக வீட்டில் இருந்து வீட்டு வேலைகளையும் முடிச்சுக்கலாம். கஷ்டம் இல்லாமல் தாராளமாக வந்து உடம்பை குறைச்சிக்கலாம். ஆனால் சாப்பிட்ட உடனேயே கண்டிப்பாக கொஞ்சம் ஆனால் நடந்து கொடுக்கணும். சாப்பிட்ட உடனேயே ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம்னாலும் சும்மா அப்படியே வெரண்டாக்குள்ளேயே சும்மா அப்படியே நடக்கலாம். அப்படி நடக்கணும் கண்டிப்பாக. சாப்பிட்ட உடனே எந்த வேலை செய்யாமல் அப்படியே போய் உட்காரவும் கூடாது, அப்படியே போய் படுக்கவும் கூடாது. சாப்பிட்டா கொஞ்சம் நடந்துட்டு அதுக்கப்புறம்தான் போய் உட்காரணும். அதுக்கப்புறம்தான் வேலையாக இருந்தாலும் செய்யணும், படுக்கிறதா இருந்தாலும் படுக்கணும். ஆனால் சாப்பிட்ட உடனேயே கஷ்டமான வேலைகளை செய்யக்கூடாது. சாப்பிட்ட உடனேயே வெயிட்டாக வெயிட்டெல்லாம் வந்து தூக்கக்கூடாது. அந்த சாப்பிட்டுட்டு கொஞ்சம் கண்டிப்பாக ரெஸ்ட் எடுக்கணும். சாப்பிட்டுட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்து கொஞ்சம் அப்படியே வந்து நடந்து கொடுக்கணும். அந்த மாதிரி செய்யணுமே தவிர சாப்பிட்டு முடித்த உடனே போய் கஷ்டமான வேலைகளெல்லாம் வந்துட்டு செய்யக்கூடாது. செமிக்காத பிரச்சனை வரும். ரொம்ப குண்டாக உள்ளவங்க, ரொம்ப தொப்பையாக உள்ளவங்க இதை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு ஒரு மாதன்றது ரொம்ப குண்டானவங்க மூணு மாதம் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு ரிசல்ட் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி சொல்லுங்கள். உண்மையிலேயே நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். ஏன்னா இது செஞ்சு பார்த்து நல்ல ரிசல்ட் வந்ததுனால தான் நான் வந்து சொல்கிறேன். இது வந்து ரொம்ப குண்டானவங்க இந்த மெத்தடில் வந்து செஞ்சு பார்த்து உடம்ப நல்லா குறைச்சி நல்லா ஸ்லிம்மாக நல்லா அவ்வளோ அழகாக இருக்கிறாங்க. அதனால தான் நான் சொல்கிறேன், இது நல்லா வந்து பலன் கொடுக்கும். இது நல்லா வந்து ஒரு ட்ரிங்க். இது இது தாராளமாக வந்துட்டு எடுத்துக்கலாம். ஆனால் தொடர்ந்து செய்யணும். கொஞ்ச நாளைக்கு செஞ்சுட்டு ஒரு ரெண்டு நாளைக்கு செஞ்சுட்டு அல்லது மூணு நாளைக்கு செஞ்சுட்டு அப்படியே வந்து விட்டுறக்கூடாது. ஒரு வாரத்துக்கு செஞ்சுட்டு செய்ய முடியல அப்படின்னு சொல்லி விட்டுடக்கூடாது. செய்ய டைம் இல்லைன்னு சொல்லி விட்டுடக்கூடாது. விட்டுச்சுன்னா கண்டிப்பாக உடம்பு குறையாது, தொப்பை குறையாது. இதை வந்து ரெகுலராக கண்டிப்பாக வந்து பண்ணுனா தான் ஒரு நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். உடம்பும் குறையும், பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும். இதை கொஞ்சம் உடம்பு ஏறினாலும் அப்பப்போ கொஞ்சம் உடம்பு ஏறிட்டாலும் அப்பப்போ இதை வந்து செஞ்சுக்கலாம். வேணும்னா உடம்பு வந்துட்டு அதிகமாக ஏற்றிக்கலாம். இல்லை ரொம்ப அதிகமாக ஆயிடுச்சு அப்படின்னா ஈஸியாக இப்படி செஞ்சு இந்த மாதிரி ஒரு தண்ணி வந்து ரெடி பண்ணி இப்படி செஞ்சு அதை வந்து தொடர்ந்து குடித்து உடம்பை குறைச்சிக்கலாம். இது ஒரு கஷ்டமே இல்லை, ரொம்ப ஈஸியாக வந்து இதை செய்யலாம். செலவும் அதிகமாக இல்லை.
அதிகமாக உடம்பை போட்டு கஷ்டப்படுத்த வேண்டிய அவசியமும் இல்லை. இதை தாராளமாக வந்து யார் வேணாலும், எந்த வயசு உள்ளவங்க வேணாலும், வயசானவங்களும் இதை வந்து செய்யலாம். இந்த தண்ணி வந்து இப்படி ரெடி பண்ணி குடிக்கலாம். சின்ன வயசு உள்ளவங்களும் ஸ்கூல் போகிற வயசு உள்ளவங்களுக்கும் கூட உடம்பு ரொம்ப குண்டாக இருக்கும். காலேஜ் போகிற வயசில் உள்ளவங்க கூட ரொம்ப குண்டாக இருக்கும். வேலை செய்ய முடியாமல் நடக்க முடியாமல் கஷ்டப்படுவாங்க. அப்படி உள்ளவங்களும் தாராளமாக வந்து இந்த மாதிரி இந்த தண்ணியை வந்து இந்த மெத்தடில் ரெடி பண்ணி குடிக்கலாம். நல்ல ரிசல்ட்டு கொடுக்கும். உடம்பும் ஆரோக்கியமாக இருக்கும். உடம்புக்கு நல்ல எனர்ஜியை கொடுக்கும். உடம்பும் நல்லா இருக்கும். பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஆனால் அரைகுறையாக கொதிக்க வைக்கக்கூடாது. நல்லா கொதிச்சிருக்கணும். நல்லா அந்த தண்ணியில் வெந்திருக்கணும். அந்த பொடி வந்து நல்லா தண்ணியில் வெந்திருக்கணும். நல்லா கொதிச்சிருக்கணும். கொதித்து அந்த கொதியெல்லாம் அடங்கி ஆறுன பிறகு தான், ஆறுனா ரொம்ப ஆறி இருக்கக்கூடாது. ஒரு டீ குடிக்கிற சூடெல்லாம் கண்டிப்பாக இருக்கணும். ஏன்னா சூடாக